யோ, கதவை மூடிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
போபிள்ள அந்த பக்கம், உன் கண்ணில் பட்டாலே அப்படித்தான்.
நான் உன் பொண்டாட்டியா? என்ன கூட தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்க?
சத்தம் போடாத, எனக்கு ரசவாதம் கைவருதான்னு பாக்குறேன்.
சரி சரி, நீ எதை வேணாலும் பண்ணு. என் தம்பி உன்னை பார்க்க வந்திருக்கான், வந்து பாரு வா.
சரி சரி, நீ போ, நான் வரேன்.
என்ன மாமா திடீர்னு ஆராய்ச்சியில இறங்கிட்டீங்க?
ரத்னா, என்ன இப்ப எதுவும் கேட்காத. நான் கேட்கறதுக்கு மட்டும் முதல் சொல்லு. தங்கம் செய்யறது சம்பந்தமா உனக்கு ஏதாவது விவரம் தெரிய வந்ததா?
எப்படி மாமா? இப்பதான் அங்க லேண்ட் ஆயிருக்கேன், இனிமேதான் வலைய விரிக்கணும், அதுல அந்த லலிதா பொண்ணு வந்து விடணும், அப்பதானே நம்ம கைவரிசையை காட்ட முடியும்.
அப்ப சரி, நீ ஒரு ரோட்ல போய் உன் கைவரிசையை காட்டு. அந்த சுந்தரராஜனுக்கு தெரியாத ரகசியம் கிடையாது. அவன் பொண்ணை நீ நல்லா வச்சுக்கணும்னா ரகசியம் தெரியணும்னு பிளாக்மெயில் பண்ணு.
ஆமா, அடியேன்னு சொல்றதுக்கு பொண்டாட்டியை காணோம். அதுக்குள்ள பொறக்க போற புள்ளைக்கு பெத்த பெருமாள்னு பேர் வச்ச கதையால இருக்கு.
ஏக்கா, என்ன பத்தி உனக்கு தெரியாது. பம்பாய் ஜூஹு பீச்ல தினம் ஒரு டூயட் பாடினவன் நானு.
ஏண்டா ரத்னம், அப்ப அந்த பொண்ணை நீ கபத்திருவேங்கிறியா?
கிட்டத்தட்ட கவுத்துட்ட மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அது சரி, ரசவாதம் பத்தி என்ன தெரியும் நீங்க ஆராய்ச்சியில இறங்கிட்டீங்க?
அதை இப்ப நான் சொல்ல மாட்டேன். என் வழியில் நான் போறேன். நடுவுல எப்படியும் உன் மூலமா ஏதாவது தகவல் வந்தா என் ஆராய்ச்சி சீக்கிரம் வெற்றி அடையும். நேத்திலிருந்து எனக்கு குருதசை ஆரம்பம். இனிமே தொட்டதெல்லாம் தங்கமாகும்னு ஜோசிக்காரன் சொல்லிட்டான்.
அப்ப ரசவாதம் பத்தி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்னு சொல்லுங்க.
கொஞ்சமில்ல, அடிப்படை பூராவும் தெரியும். இடிக்குழி தண்ணி ஒருபடி, சொர்ணகந்தி சாறு ஒரு பலம், சந்திரகந்தி சாறு ஒரு பலம், இப்படி அஞ்சு மூலிகை சாறு சேர்த்து படிகார உப்பு கரைசல்ல போட்ட செம்பை எடுத்து அந்த மூலிகை சாறு சேர்த்தா அந்த செம்பு தங்கமா மாறும்.
அது என்ன மாமா இடிக்குடி தண்ணி?
அதெல்லாம் உனக்கு இப்ப எதுக்கு? நீ முதல்ல அந்த பொண்ணை இந்த வீட்டுக்கு மருமகளாக்கு. சுந்தரராஜனுக்கு நான் சம்மந்தி ஆகிறேன். அப்புறம் அந்த ஆளே எது எது எங்க இருக்கு, எவ்வளவு சேர்க்கணும்னு சொல்லிட்டு போறான். சித்திரங்களை பழிக்க பழி வாங்கணுங்கிற என்னோட சபதத்துல நான் வெற்றி அடைஞ்சே தீரணும்.
அம்மா, யார் வந்திருக்காங்கன்னு வந்து பாரு.
யாரு?
பாலு
பாண்டியன் சார், நீங்க இல்லாம நான். அக்கா வாங்கக்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அம்மா வாமா.
அடடே பாண்டியன், வாங்க
வணக்கம்மா.
அம்மா நல்லா இருக்கேம்மா.
வாங்க. எப்படிமா இருக்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். என்ன இது, எங்களெல்லாம் சுத்தமா மறந்துட்டியா? வரதே இல்ல. நீங்களாவது அடிக்கடி வந்துட்டு இருந்தீங்க, இப்ப நீங்களும் வரதில்ல.
ஒண்ணு மாத்தி ஒண்ணு வேலை வந்துட்டே இருந்தது, அதான் வர முடியல.
சரி வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாம்மா.
பாண்டியன் சார்,
என்ன பாலு, என்ன என்ன ஃபீல் பண்ற?
சார் எங்க சார் இத்தனை நாளா போனீங்க? உங்க அட்வைஸ் இல்லாம இத்தனை நாளா என்னால முடியல சார்.
என்ன செய்யறது பாலு, ரங்கநாயகிய மகாதேவனோட ஆட்கள்கிட்ட இருந்து மீட்டுட்டு வரதுக்கு காட்டுக்கு போனேன். காட்டுல கிட்டத்தட்ட சித்தராவே மாறி காட்டை சுத்தி சுத்தி வர மாதிரி ஆயிடுச்சு.
நானும் வந்திருப்பேன்ல சார் உங்க கூட.
உன்னோட கேரேஜ் யார் பாத்துப்பாங்க? அப்புறம் உங்க ஃபேமிலி யார் கவனிச்சுப்பாங்க?
அதுவும் சரிதான் சார். போன காரியம் நல்லபடியா முடிஞ்சுதா சார்?
ம், அதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. உனக்கு எப்ப கல்யாணம்?
அத பத்தி உங்ககிட்ட பேசதான் உங்க வீட்டுக்கு வந்தேன். ஆனா அங்க நீங்க இல்ல சார். எங்க வீட்டுல என்ன கல்யாணம் பண்ணிக்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்றாங்க சார். லலிதா அக்கா, பாரதி எல்லாரும் இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி என்ன கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க சார்.
அது சரி, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லட்டுமா?
என்ன சார்?
உங்க எல்லாருக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு நடந்துரும் போல இருக்கு.
சார்
ரங்கநாயகி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்.
அப்படியா சார்?
ஆமா பாலு, எனக்கு யாரும் இல்ல, அவளுக்கும் யாரும் இல்ல. எங்க ரெண்டு பேரையும் காலம் ஒரு மாதிரி ஒண்ணு சேர்த்து வச்சிருச்சு. அது நிரந்தரமா இருக்கட்டுமே.
All the best sir.
Thank you.
தம்பி, ரங்கநாயகி ஒரு நல்ல விஷயம் சொல்லிருக்கா. நீங்க அவளை கல்யாணம் பண்ணிக்க போறதா. ரொம்ப நல்ல முடிவு தம்பி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க தான் எங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்.
அதனால என்னப்பா, செஞ்சுட்டா போச்சு. இங்க கூட சில நல்ல காரியங்கள்லாம் நடக்க வேண்டியிருக்கு. ஆனா பாலுவோட அப்பா தான்.
வருவார்மா, நிச்சயமா வருவாரு. நீங்க கவலைப்படாதீங்க. சரி, நான் கிளம்புறேன். நான் அப்புறம் வரேம்மா. வரேங்க நாயகி. என்ன
என்னோட பொருள் ஒண்ணு இந்த வீட்ல இருக்கு.
என்ன இருக்கு?
அன்னைக்கு உங்க வீட்ல ஒரு அம்மன் விக்கிரகம் கிடைச்சது இல்லையா? அது அம்மா, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. அத எங்க வீட்ல வச்சு பூஜை பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதான்.
என்னம்மா யோசிக்கிற? போய் எடுத்துட்டு வாமா.
கொண்டு வரேம்மா.
போலாமா?
ம், வரேம்மா.
அம்மா வரேம்மா.
போயிட்டு வாங்க.
Bye Pandian sir, Time கிடைக்கும் போது வாங்க.
Bye. வரேன். ஷுவரா.
வரேன் பாலு.
பாய்க்கா.
சக்தியையும் சிவனையும் பிரிச்சுட்டாங்க. விதி தான் வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. சக்தி இல்லாத சிவனால என்ன செய்ய முடியும்? பாவம் மங்களத்தம்மா. சோதனையான ஏழாவது காண்டம் ஆரம்பம்.
என்னங்க பார்சல் இது?
இது ஒரு வேடிக்கையான பார்சல். இந்த மாதிரி பார்சல் எனக்கு அடிக்கடி வரும். வா.
யாருங்க அனுப்புனது இந்த பார்சல்?
அதான் தெரியாது.
தெரியாதவங்க உங்களுக்கு பார்சல் அனுப்புறாங்களா?
ம், நான் டிடெக்டிவ் இல்ல, அதனால முடிஞ்சா கண்டுபிடிச்சுக்கன்னு என்னோட எதிரிங்க எனக்கு வேலை கொடுக்குறாங்க. பயந்துட்டியா? என் தொழில இதெல்லாம் ரொம்ப சகஜமான விஷயம். அதுவும் இந்த போலி யோகி மகாதேவனோட மோதும் போது இது ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம்.
இதுல என்ன இருக்கும்?
பேய் பிசாசு அதெல்லாம் இருக்காது. ஒரு தடவை மண்டை ஓடு இருந்தது, அதை திருஷ்டி கழிக்க வச்சிருக்கேன். அது இருக்கு பாரு.
இன்னொரு தடவை ஒரு செஸ் போர்டு வந்தது. இந்த தடவை என்ன வந்திருக்கு பார்க்கலாம்.
வேணாம், ஓபன் பண்ண வேணாம், எனக்கு பயமா இருக்கு.
நான் இருக்கும்போது என்ன பயம்?
வேணாம், வெடிகுண்டு ஏதாவது இருந்து வெடிச்சிட போகுது.
<laughs> நிச்சயமா இருக்காது. நீ நானும் கொஞ்ச நாள் உயிரோட இருந்தே ஆகணும். உங்கள் திருமணத்திற்கு எங்களின் இனிய நல்வாழ்த்துக்கள்.
என்னது மாலையில அமைச்சிருக்காங்க?
ஆச்சரியமா இருக்கு. நம்ம கல்யாணத்துக்கு முடிவு பண்ணி ரெண்டு நாள் தான் ஆச்சு. பாலு வீட்டுல இப்பதான் சொல்லிட்டு வரோம்.
ம்,
அதுக்குள்ள யாருக்கு தெரிஞ்சது இது? எப்படி அமிச்சாங்க?
வேலையா இருக்குமோ?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா இப்போ வேற முடிவுக்கு வர வேண்டியதா இருக்கு.
அப்படின்னா வேற யாரா இருப்பாங்க?
இந்த பார்சல் நார்த் இந்தியால இருந்து வந்திருக்கு. அங்க இருந்து யாரோ என்ன கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியுது.
வடநாட்டுல இருந்து ஒரு வில்லனா?
இது எதுக்கோ ஆரம்பம்னு நினைக்கிறேன். வாங்க mister Kannan.
Hello mister Pandian,
ஏதாவது ப்ராப்ளம் இல்லாம இங்க வரமாட்டீங்களே, என்ன சொல்லுங்க?
இந்த பக்கம் ஒரு கேஸ் விஷயமா வந்தேன். அப்படியே உங்களை பார்த்துட்டு போலான்னு. சிவன் மலையில காணாம போன நாலு பேரை பத்தி உங்களுக்கு ஏதாவது நியூஸ் கிடைச்சதா?
அதான் சொன்னேனே, அவங்க உயிரோட தான் இருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். ஏன் திடீர்னு கேக்குறீங்க?
இல்ல, மும்பையில இருந்து ஒரு நவரத்ன கல் வியாபாரி இங்க சென்னைக்கு வர்றதா எங்களுக்கு ரகசிய தகவல் கிடைச்சிருக்கு. அவன் ஒரு பெரிய தாந்திரிகனும் கூட. இந்த விலை உயர்ந்த கற்கள் எல்லாம் கடத்துறதுல ஒரு பெரிய எக்ஸ்பர்ட். அது மட்டும் இல்ல, லிங்கப்பட்டி பப்ளிக் பூத்ல இருந்து மும்பைக்கு அடிக்கடி நிறைய போன் கால் புக் ஆயிருக்கு. மேபி அவரும் இந்த சிவன் மலையை தான் குறி வச்சு வராருன்னு நான் நினைக்கிறேன். அதனால அவருக்கும் இந்த காணாம போன நாலு பேருக்கும் ஏதாவது லிங்க் இருக்குமோன்ற டவுட்ல தான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
என்ன மிஸ்டர் பாண்டியன் யோசிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல, எனக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சா போன் பண்றேனே.
ம், ஓகே, பாய்.
ஷூர்.
அவ வருவா. அவ வந்தவொடனே நீங்க ரெண்டு பேரும் சல்யூட் அடிச்சுட்டு உடனே கிளம்பிடுங்க.
டேய், ஆள் வரடா.
டேன்னு சொல்லாதடா, சாருன்னு சொல்றான்.
ம் சரி, உங்க ஆள் வராங்க சார்.
அப்புறம் நான் சொன்னதெல்லாம் மறந்துடாதீங்க, எல்லா விஷயமும் ஞாபகம் இருக்கட்டும். நான் இங்கே வெயிட் பண்றேன், ஓகேவா? ம். லலிதா, நீங்க எப்படி இங்க? ஓ, பாலு சாருக்கு டிஃபன் எடுத்துட்டு போறீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும், யார் அவங்க? எதுக்காக உங்களுக்கு சல்யூட் அடிச்சிட்டு போறாங்க?
ஓ, பாத்துட்டீங்களா? இனி மறைச்சு பிரயோஜனம் இல்ல, நீங்களே பாருங்க.
இது இது இந்த கார்டுல இருக்கிறது நீங்களா?
நானே தான் ரத்னம் ஐபிஎஸ். இப்ப தொழில் சிஐடி போலீஸ்.
சிஐடி போலீஸா? அப்போ நீங்க எங்க கடையில
இந்த மெக்கானிக் வேஷம் சிஐடி வேலையில ஒரு வேலை.
எதுக்கு?
இது தொழில் ரகசியம். இருந்தாலும் என் மனசுல நிரம்பி வடிகிற உங்ககிட்ட சொல்லாம இருக்க முடியல. அதுக்கு முன்னாடி நான் இப்ப சொல்ல போற ரகசியத்தை வேற யார், நான் உங்க அப்பாவுக்காக தான் மெக்கானிக் வேஷம் போட்டிருக்கேன். என்ன அப்படி பாக்குற? அதுக்காக உங்க அப்பாவை போலி சாமியார் நினைச்சிடாத, நல்ல சாமியார் தான். அதே சமயம் உங்க அப்பாவுக்கு தான் பித்தளை எப்படி தங்கமாக்குறதுன்ற விதை தெரியும்.
என்னது பித்தளை தங்கமாக்குறதா?
ஆமா, சித்தர்கள் பாஷையில ரசவாதம்னு சொல்லுவாங்க. அது உங்க அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் உங்க அக்கா கல்யாணத்துல அவ்வளவு பெரிய காசு மாலையை பரிசா கொடுத்தாங்க. எங்க கவர்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் உங்க அப்பா ஒரு தங்க சுரங்கம்.
அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது வந்து தமிழ்நாடு போலீஸை பத்தி என்ன நினைச்ச நீ? உங்க அப்பா ஒரு வேல்யூபிள் பர்சன். அவரை பாதுகாக்கிறதுக்கு தான் என்ன அமைச்சிருக்காங்க. அவரை வெளிநாட்டுக்காரங்க கடத்திட்டு போயிடுவாங்கன்னு நாங்க பயப்படுறோம்.
ஐயோ, என்ன சொல்றீங்க? அப்படியெல்லாம் கூட நடக்கும்
நடக்குமாவா? அது சரி, நடக்க விட்டுருவனா?
அப்படின்னு நீங்க அவர் கூட தானே இருக்கணும்.
வாஸ்தவம் தான். அவர் கூடயே இருந்து அவரை பாதுகாக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. அப்படியே அவர் தங்கம் பண்ற ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டா நமக்கும் நாளைக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல.
நமக்கும்
இன்னுமா புரியல? நமக்கும் நான் நாளைக்கு நமக்கு அமைய போற குடும்ப வாழ்க்கையை பத்தி சொன்னேன். இந்த ஐபிஎஸ் லலிதாங்கிற தேவதையை தவிர வேற யாரும் ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டான். ஆனா ஒரே ஒரு விஷயம், இந்த ரகசியத்தை வேற யார்ட்டையும் சொன்னா என் வேலை போயிடும். ஒரு ரகசியத்தை காப்பாத்த தெரியாதுன்னு பேசாம ஒரு மெக்கானிக்காவே இருன்னு சொல்லிடுவாங்க. பரவாயில்லையா?
ஐயோ வேண்டாம், நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். எனக்கு ஐபிஎஸ் மாப்பிள்ள தான் வேணும்.
போ டார்லிங், போ, போய் உங்க மாமாட்ட சொல்லு, எனக்கு ஒரு ஐபிஎஸ் மாப்பிள்ள கிடைச்சிட்டான்னு.
ம்.
போலி காடு, போலி ஜீப்பு, போலி வேஷம், நம்ப வச்சுட்டாடா ரத்னம்.
வாமா தமயந்தி, என்ன நாகமாணிக்கத்தை எடுத்துட்டு வர சொல்லி குருஜி உன்னை இங்க அனுப்பிச்சிட்டாரா?
ஆமா, என்னால ஏற்பட்ட தோல்விக்கு பரிகாரமா என்னைய அந்த நாகமாணிக்கத்தை எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு.
சரி, உன் திட்டம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
முதல்ல அந்த சுந்தரராஜன் வீட்டுக்குள்ள நான் எப்படியாவது நுழையணும்.
இந்த உருவத்தோடையா?
இல்ல, இதே உருவத்துல போனா நிச்சயமா அந்த பாலு என்ன உள்ள விட மாட்டான்.
அப்ப வேற ஒரு உருவத்துல போய் பாரு.
எப்படி?
வயசானா யவனகாந்தி சாப்பிட்டு இளமையான மாதிரி இளமையா இருக்கிற நீ முதியவளா மாறு. அதுக்கும் என்கிட்ட மூலிகை மருந்து இருக்கு.
அதாவது என்னை கிழவியா மாற சொல்ற?
ஆமா, அங்க போறதுக்கு அதான் ஒரே வழி.
அதுக்கு எதுக்கு உன்னோட மூலிகை மருந்தெல்லாம்? எனக்கு தெரிஞ்ச மேக்கப்பே போதுமே.
மேக்கப் கலைஞ்சா ஆபத்தாச்சே.
அதை விட ஆபத்து நிஜமா கிழவியா மாறுறதுல இருக்கு இல்லையா?
பரவாயில்லையே, புத்திசாலித்தனமா தான் பேசுற.
ம், இனிமே நான் பண்ற ஒவ்வொரு விஷயமும் புத்திசாலித்தனமா தான் இருக்கும். அந்த நாகமாணிக்கம் நம்ம குருஜிக்கு மட்டும் இல்ல, எனக்கு ஒரு புது வாழ்க்கைய தரப்போ.